சேர்த்து தானே பேசுறேன். நீ கார்ல போவேனா, அம்பானி மாதிரி பெரிய ஆளா வேணா, மும்பையை திரும்பி பார்க்க வேணா, ஏன் இந்த இந்தியாவே உன் பேரை சொல்லி கொடி கட்டி பார்க்க வேணா?
மூன்று முடிச்சு சீரியல் அப்கமிங் எபிசோட் ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்த இந்த ரீல்ஸ் வீடியோவை சுந்தரவல்லி ஷேர் பண்ணியிருக்காங்க. சுந்தரவல்லி நந்தினி ரெண்டு பேருமே ஷூட்டிங் பிரேக்கில் இந்த ரீல்ஸை பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருமே சீரியலில் அவ்வளோ சண்டை போட்டுட்ருக்காங்க. ஆனால் ஆஃப் ஸ்க்ரீனில் ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேருமே. இந்த ரீல்ஸ் வீடியோவை சுந்தரவல்லி வர்சஸ் நந்தினி அப்படின்னு ஷேர் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக ப்ரோமோ போட்டுட்டாங்க. அந்த ப்ரோமோ ரொம்பவே சூப்பராக இருந்தது. ரொம்ப நாளாக ஃபேன்ஸ் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த ப்ரோமோ இது அப்படின்னு தான் சொல்லணும். சூர்யா அர்ச்சனா கிட்ட நந்தினி என்னோட ஆள் அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவே ஃபேன்ஸ் எல்லாருமே இதை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அர்ச்சனாவோட சுயரூபம் நந்தினிக்கு கூடிய சீக்கிரம் தெரிய வரப்போகுது. ஸோ இனிமேந்து நந்தினி வர்சஸ் அர்ச்சனாவாக தான் இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக வரப்போகிற அப்கமிங் எபிசோட்ஸ் எல்லாம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. வரப்போகிற மண்டேலேருந்து சன் டிவியில் மருமகள் சீரியல், மூன்று முடிச்சு சீரியல், ரெண்டு சீரியலோட மகா சங்கமம் வரப்போகுது. 8 to 9 night telecast ஆக போகுது. ரெண்டு சீரியலோட ஸ்டார்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு நியூ ட்ராக் வரப்போகுது. வரப்போகிற அப்கமிங் எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரீசெண்டாக டெலிகாஸ்ட் ஆன ப்ரோமோவை பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வரப்போகிற இன்ட்ரெஸ்டிங்கான அப்கமிங் எபிசோட்ஸ்க்கு எவ்வளோ பேர் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.